Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்திங்கன்னா, அளவு ப்ளவுஸ்லேருந்து எப்படி வந்து கரெக்டான அளவு வந்து எடுக்கலாம் அப்படின்றது வந்து நம்ம பார்க்கலாம். எனக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னு கேட்டிருந்தீங்கன்னா, எனக்கு வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து எப்படி வந்து கரெக்டாக அளவு எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் அளவு ப்ளவுஸ்லேருந்து டேப் வச்சு எப்படி அளவு எடுக்கலாம் அப்படின்றத சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சின்ன சின்ன டவுட்டை கேட்டிருந்தாங்க. அந்த டவுட்டை தான் அவங்க கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ இந்த அளவு blouse நான் எடுத்துக்கிட்டேன். இவங்களோட அளவு blouse எவ்வளோ அளவுன்னு பார்த்தீங்கன்னா 46 இன்ச்சஸ் வந்து இவங்களோட வந்து செஸ்ட்டோட அளவு. நான் கரெக்டாக வந்து இந்த மாதிரி வந்து எந்த சுருக்கமும் இல்லாமல் ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ளாட்டாக போட்டுங்க. முடிஞ்சால் வந்து நம்மளுக்கு அயன் பண்ணுறதுக்கு டைம் இருந்ததுன்னா அயனிங் கூட பண்ணிக்கலாம். நான் இதை வந்து நல்லா வந்து ஒரே ஒரு டைம் தான் லைட்டாக வந்து அயனிங் பண்ணிட்டேன். என்கிட்ட இது பட்டு சேரீ. ஸோ நம்ம வந்து அயனிங் பண்ணும்போது கூட பார்த்து அயன் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ நான் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட ஷோல்டரோட அளவு. ஷோல்டரில் எப்பயுமே அவங்களோட கழுத்தோட அகலத்துக்கு நம்ம விரித்து வச்சு எடுக்கக்கூடாது. நம்ம எப்படி வந்துட்டு கீழே உடம்பு வந்து எப்படி ஃப்ளாட்டாக போட்டிருக்குமோ அதே மாதிரி தான் ஷோல்டரையும் அதேமாதிரி ஃப்ளாட்டாக போட்டிருக்கணும். ஸோ இவங்களோட ஷோல்டர் அளவு பார்த்திங்கன்னா, இவங்க வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஷோல்டர் அளவு, நம்ம நார்மலாக ஷோல்டர் அளவு எடுக்கும்போது ஸ்டிச் பண்ண அளவை விட 2 இன்ச்சஸ் வந்து கூட தான் இருக்கும். ஸோ நான் இவங்களோட ஸ்டிச் பண்ண ஷோல்டரோட அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா 13.5 இன்ச்சஸ் வந்துருந்தது. எப்பயுமே நம்ம வந்து அந்த 13 இன்ச்சஸை மார்க் பண்ணி 13 இன்ச்சஸ் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டு அதுலேருந்து 3 இன்ச்சஸ் வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டா தான் நம்மளோட ஷோல்டர் அளவு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு போடணும். அப்போ இவங்களோட ஷோல்டர் அளவு எனக்கு வந்து இவங்களோட 3 இன்ச்சஸ் வந்து மைனஸ் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு வந்து 10.5 இன்ச்சஸ் வந்தது. அதை ரெண்டாக மடிச்சுட்டு 5.75 இன்ச்சஸ் வச்சு தான் நம்ம ஃபோல்ட் பண்ணி போடும்போது blouse கட் பண்ணும்போது நம்மளோட ஷோல்டர் அளவு 5.75 வச்சுப்போம். அதுக்கப்புறம் தான் நெக்கோட அளவு, கழுத்தோட அகலம் எவ்வளோ, ஷோல்டரோட அகலம் எவ்வளோன்னு மார்க் பண்ணுவோம். ஸோ நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஷோல்டர் அளவு மார்க் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது அவங்களோட ஆம்கோல் சுற்றளவு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃப்ளாட்டாக போட்டதுக்கப்புறமா இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு வந்து ஆம்கோல் சுற்றளவும் வரணும். இப்போ ஆம்கோலோட சுற்றளவு இவங்களுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9.75 இன்ச்சஸ். நான் 10 இன்ச்சஸ்னே மார்க் பண்ணிக்கிறேன். அப்போ உங்களுக்கு வந்து இன்னும் blouse வந்து எனக்கு பர்ஃபெக்டாக வரல அப்படின்னா நீங்கள் ஷோல்டர் ஆம்கோலோட அளவு கூட அளந்து கூட நீங்கள் வந்து ப்ளவுஸை கட் பண்ணலாம். அப்படி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதுவும் ஈஸியாக இருக்கும். அந்த மெத்தடும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அடுத்தது இவங்களோட அவங்களோட ஆம்கோலோட டெப்த்து எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்களோட ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி போட்டுக்கங்க. நான் டேப்பில் மார்க் பண்ணுற பாருங்க. அவங்களோட ஆம்கோலோட பிடித்ததுலேருந்து நேராக ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறமா எவ்வளோ அளவு உயரம் வருதுன்ட்டு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இவங்களோட இடுப்பு கிட்டேருந்து ஆம்கோல் கிட்ட கீழேருந்து மேல் நோக்கி 9.5 இன்ச்சஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இவங்களோட ப்ளவுஸோட உயரம் பார்த்திங்கன்னா 15 இன்ச்சஸ். அதிலேருந்து நான் blouse கட் பண்ணும்போது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். அதேமாரி ஆம்கோலோட டெப்த் எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 46 இன்ச்சஸ்க்கு இவங்க வந்து 6.5 இன்ச்சஸ் வந்து வச்சுருக்காங்க ஆம்கோலோட டெப்த்து. தச்சு முடிச்சதுக்கப்புறமா இவங்களுக்கு வந்து எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6.5 வந்திருக்கு. அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து 1/4 இன்ச் கம்மி பண்ணிவிட்டு ஒரு 6.25 இன்ச்சஸாக வைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஜாயிண்ட் தான் பண்ண போகிறோம், எக்ஸ்ட்ராவாக கிளாத் விடலை. ஸோ நான் உங்களுக்கு வந்து அதையும் நான் வந்து வீடியோ blouse வந்து கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எப்படி வைக்கிறது அப்படின்றத உங்களுக்கு நிச்சயமாக நான் வந்து வீடியோவில் போடுறேன் உங்களுக்கு. இப்போ நான் அளக்கிறது மட்டும்தான் உங்க கூட சொல்லிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஃப்ரண்ட்டோட உயரம் எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இவங்க வந்து நல்லா கொஞ்சம் பாடியே பருமனாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து கொஞ்சம் blouse வந்து பேக்கில் தூக்காமல் 15 இன்ச்சஸ் வச்சுருக்கோம். அதே சேம் அளவு தான் வந்து நான் ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கேன். ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டோட உயரம் வந்து ரொம்பவே நீட் கொஞ்சம் இறக்கமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டோட உயரத்தை இழுத்து பார்க்கும்போது தான் அவங்களோட உயரம் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 17 இன்ச்சஸ் வந்தது. ஸோ இவங்களோட ப்ளவுஸோட உயரம் 15. ஃப்ரண்ட்டு இழுத்து பார்த்தா மட்டும்தான், நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி நல்லா கொஞ்சம் இழுத்து பார்த்தீங்கன்னா தான் 17. நார்மலாக இருக்கும்போது இவங்களோட blouse வந்து அதே 15 தான் வச்சுருந்தேன். அதே மாதிரி ஹூக்கு பட்டி வந்து வைக்கிறதுக்கு எவ்வளோ அளவு வைக்கலாம், நிறைய பேர் வந்து பட்டியிலேருந்து மார்க் பண்ணி மேலே வைக்கிறது அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம ப்ளவுஸோட உயரத்தை மார்க் பண்ணுங்கள். அதிலேருந்து பாதி அளவு எவ்வளோ வருது அப்படின்னு பாருங்கள். அந்த பாதி அளவில் இருந்து தான் நம்மளோட ஃப்ரண்ட்டோட ஊக்குக்காகவும் காஜா பட்டிக்கும் வைக்கணும். அதிலேருந்து மெஷர்மெண்ட் பண்ணி தான் நம்மளுக்கு பட்டியோட அளவும் எடுக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். இதெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன விஷயத்தையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிங்கன்னா blouse வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப கரெக்டாக இருக்கும். இவங்களோட பேக்கோட சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 38 இன்ச்சஸ் வந்திருக்கு. அதாவது 46 அளவுள்ள ஒரு ப்ளவுஸோட இடுப்பு சுற்றளவும் 38 வந்துருந்தது. இவங்க கொஞ்சம் லைட்டாக லூஸாக போடுவாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட செஸ்ட்டோட அளவை விட நம்மளுக்கு இடுப்பு அளவு 10 இன்ச்சஸ் வரைக்கும் நம்மளுக்கு கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 8 இன்ச்சஸ் வந்திருக்கு. ஸோ நான் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் லூஸாக போடுவாங்க அப்படின்றதுனால நான் வந்து கொஞ்சம் 1 இன்ச் வந்து லூஸ் வச்சுருந்தேன். ஸோ அந்த மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துடுச்சு. ஸோ இதே தான் வந்து அதே மாதிரி முன்னாடி ஹூக் பட்டிக்கும் காஜா பட்டிக்கும் உள்ள கேப் வந்து நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும். நம்மளோட ஷோல்டரோட அகலம் எவ்வளோ இருக்கோ, அதாவது ஷோல்டர் வந்து வைக்கிறோம் இல்லையா, அந்த அகலம் எவ்வளோ இருக்கோ அந்த கேப்பு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அந்த செஸ்ட்டோட அந்த செஸ்ட்டும் ஹூக் பட்டிக்கிட்ட இருக்கு இல்லையா, அந்த கேப் வந்து வரும். ஒரு சிலவங்களுக்கு 3 இன்ச்சஸ் வரும், ஒரு சிலவங்களுக்கு வந்து 2.5 வரும், ஒரு சிலவங்க 2 இன்ச்சஸ் தான் வரும். அதுக்கும் கம்மியாக வைக்கவே கூடாது. வச்சிங்கன்னா வந்து blouse வந்து ஷேப்பாகவே இருக்காது, சட்டை மாதிரி ஆகிடும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த கேப் வந்து 2 இன்ச்சஸ் இல்லைனா வந்துட்டு பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க.
இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்தோட அகலமோ இல்லை ஷோல்டரோட அகலத்தோட அளவு வந்து அந்த அளவு வந்து இந்த இடத்துல கேப் இருக்கணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயந்தான். ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மெத்தட்லாம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது இன்னொரு விஷயம் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ஃப்ரண்ட்டு நெக்கு மேலே தூக்கி வச்சா நம்மளுக்கு டைட்டாக இருக்குமா அப்படின்ட்டு. நீங்கள் நல்லா பேக் வந்து நல்லா டீப் நெக் போடுறீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டு நெக்கும் அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் இறக்கி வைக்கிறதுல தப்பே இல்லை. ஸோ நம்மளோட ஆம்கோலோட அளவை விட ஒரு 1 இன்ச் எப்பயுமே எக்ஸ்ட்ராவாக விட்டு தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு நெக் வரும். அதாவது ஆம்கோலோட டெப்த்து எல் டைப்பில் நம்ம போடுவோம் இல்லையா, அந்த கோடுக்கு கோடு மாதிரி போடுறோட அளவு எவ்வளோன்னு பாருங்கள். நான் வந்து 6.5 சொன்னேன்னா இவங்களோட ஃப்ரண்ட்டு நெக்கோட உயரம் எவ்வளோ வந்திருக்கு, 7.5. ஸோ இப்படி போடும்போது அவங்களுக்கு வந்து blouse வந்து ரொம்பவே பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ ஃப்ரண்ட் நெக் வைக்க தெரியாதவங்க கூட என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட உயரத்தை நல்லாவே கால்குலேட் பண்ணுங்கள். அவங்களோட உயரத்துலேருந்து பாதி அளவுக்கு வந்து அவங்களோட ப்ளவுஸோட கழுத்து வந்து வைக்கலாம். பாதியை கழுத்தை விட ஒரு 1/4 இன்ச்சு கூட கம்மியாக்கி வச்சுனா கூட கரெக்டாக வரும். இந்த மெத்தட்லாம் வந்து சின்ன சின்ன விஷயந்தான். நிறைய பேருக்கு ஃப்ரண்ட் நெக் தனியாக அளப்பாங்க, பேக் நெக் நம்மளுக்கு வந்து ப்ளவுஸோட பேக் நெக்கும் செஸ்ட்டோட பேக்கோட உயரமும் செஸ்ட்டோட அளவும் இருந்தால் போதும். நம்மளுக்கு எந்த மெஷர்மெண்ட்டுமே தேவையே இல்லை. பர்ஃபெக்டான ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இது நான் ஸ்டிச் பண்ண blouse தான். அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இந்த அளவுலேயே எனக்கு வந்து blouse வந்து கட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு பூனம் சாரியில் லைனிங் blouse கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் பூனம் சாரியோட blouse வந்து நான் கட் பண்ணுவேன். அந்த கட் பண்ணுறதும் ஸ்டிச் பண்ணுற வீடியோவும் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அவங்களையும் போயிட்டு இந்த விஷயங்கள்லாம் வந்து ஷேர் ஆகும். ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கப்பா. என்கிட்ட நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோ அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.